Hi friends, இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் முருகன் வாக்கு பற்றி தான் சொல்ல போகிறேன். ஓம் முருகா என்று மனதார ஒரு முறை எழுதுங்கள், கூறுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் இன்று நிச்சயம் நடக்கும். ஓம் முருகான்னு சொல்லிட்டு நம்ம வந்து எழுதணும், மனசார எழுதணும், மனசார சொல்லணும். அப்படி சொன்னால் நம்ம என்ன என்ன நினச்சி நம்ம வேண்டுறோமோ கடவுளை, அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ நம்ம வந்து ஓம் முருகான்னு சொல்லி மனதார நினச்சி நமக்கு என்ன நடக்கணும், நம்மளை என்ன வாழ்க்கையில் நம்ம என்ன என்ன நம்ம வந்து ஆசைப்படுறோம், என்ன வந்து நமக்கு நடக்கணும்னு நினைக்கிறோமோ ஓம் முருகான்னு சொல்லிட்டு எழுதணும். எழுதிட்டு ஓம் முருகான்னு சொல்லி மனதார அவரை வேண்டி வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம வந்து மனசார ஓம் முருகா சொல்லி எழுதுனா கண்டிப்பாக நம்ம ஆசைப்படுறது, நம்ம நினைக்கிறது எல்லாமே வந்து முருகப்பெருமான். நம்ம மன மனசார ஓம் முருகா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நம்ம ஆசைப்படுறதை நிறைவேற்றி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன நடக்கணும் வாழ்க்கையில், உங்களுக்கு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன நடக்கணுமோ உங்களோட வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் என்ன என்ன சந்தோஷங்கள் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஓம் முருகான்னு சொல்லிட்டு மனசார அவரை வேண்டிட்டு ஓம் முருகான்னு சொல்லி நோட்டில் எழுதுங்க. அதே மாதிரி ஓம் முருகான்னு சொல்லி மனசார நீங்கள் சொல்லி முருகப்பெருமானை வந்து வேண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம ஆசைப்படுறது முருகப்பெருமான் வந்து நமக்கு நடத்தி கொடுப்பாரு. இதை நான் வந்து மனசார இது வந்து நான் பிரார்த்திச்சு இது வந்து எனக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால தான் இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருமே வந்து ஓம் முருகான்னு சொல்லி மனசார சொல்லுவோம், எழுதுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள்.